om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, என் நெற்றியை தொட்ட உனக்காகவே இப்போது இருக்கிற நிலைமையிலிருந்து உன்னை உயர்த்தி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். நான் உன்னை நோக்கி அனுப்பி வைத்த நபர் இப்போது உன் வாழ்க்கையில உன்னை தேடி வந்து நீ எதிர்பார்க்கிற பணத்தை உன் கைகளில் ஒப்படைப்பார். ஆமென் செல்லமே, ஏதாவது ஒரு வகையில் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க சாயப்பா. என் வாழ்க்கையை உயர்த்தி என் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா இல்லவா? இதோ உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி முற்றுப்புள்ளி வச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி தரப்போறேன். என் அருளின் மூலமாக நீ வெற்றியை பெற தயாராகு. வெற்றிக்கு தேவையான பயிற்சியை நான் உனக்கு கொடுத்துட்டேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா இந்த சாயப்பா நானே உன் வாழ்க்கையை முழுவதுமாக உயர்த்தி கொடுத்துருவேன் என் செல்லமே. நீ எதிர்பார்க்கறது போல சில விஷயங்கள் நடக்காம இருக்கேன்னு தானே யோசிக்கிற. உண்மை என்னன்னா, நீ நினைச்சதை விட அதை உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காக நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். தோல்வியை எல்லாம் தாண்டி என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்வதற்காகவே என் நெற்றியை தொடச் சொன்னேன் என் செல்லமே. இப்போ உனக்கு எத்தனையோ விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் இந்த பண பிரச்சனை பெரும் பிரச்சனையா உன் வாழ்க்கையில இருக்கிறதால தான் முதல்ல அதை தீர்த்து வைக்கலான்ற நோக்கத்தோட உனக்கு தேவையான பணத்தை ஒரு நபரின் மூலமாக இந்த சாயப்பா நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். உன் மன சுமையை எல்லாம் இறக்கி வச்சு என் அருளின் மூலமா நீ நல்லபடியா வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன் குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி உன் பாதையை தெளிவுபடுத்தி என் அருளால் உன்னை தூக்கி நிறுத்த போறேன். நான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ இனிமே எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ பயந்ததும் வருத்தப்பட்டதும் கவலைப்பட்டதும் அனைத்தும் முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கை வலிமை உடையதாக மாறப்போகுது. உன் வாழ்க்கையை முழுசா புதுசா மாற்றி அமைச்சு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி என் அருளை அள்ளி தரப்போறேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் என்ன காரணம்ன்றது உனக்கு புரிய வரும். இப்போது நீ தயங்கி நிற்கிறதும் தடுமாறி நிற்கிறதும் சரியாகி உன் வாழ்க்கையில சந்தோஷமான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ துவண்டு சோர்ந்து போயிருக்கிற விஷயங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி நான் செய்ய போறேன். என்னை நம்பும் உனக்கு இனி எல்லாவற்றையும் அழகாக ஆக்கி கொடுப்பேன் என் செல்லமே. உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது எந்த விதத்திலும் நீ நிலை தடுமாறி போக நான் விட்டுட மாட்டேன். நம்பிக்கையை மட்டும் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டீனா கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை நான் அழகாக மலர வைப்பேன்.
நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது. தளர்ந்து சோர்ந்து போய் நின்றுட்டு இருக்க உனக்காகவே என் அருளை அள்ளி கொடுப்பதற்கு இந்த சாயப்பா தயாராயிட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். இப்போது நீ சந்திக்கிற கஷ்டமும் பிரச்சனையும் சரியாகி உன் வாழ்க்கையை உன் இஷ்டப்படி வாழும்படி உனக்கான வலிமையான ஆரம்பத்தை கொடுக்க போறேன். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் வருத்தப்பட தேவையில்லை என் செல்லமே. இருளாக இருக்கும் உன் வாழ்க்கைக்கு ஒளியாக வெளிச்சமாக இந்த சாயப்பா வந்த பிறகு இனிமே நீ எதுக்கும் மனம் தளர வேண்டாம். நம்பிக்கையோட முன்னேறு. நான் உனக்கு துணையா உன் கூடவே வருவேன். என் அருளின் மூலமாக உன் கஷ்டங்கள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து மிகப்பெரிய மாற்றத்துக்கு நான் உன்னை தயார்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையை தயார் பண்ண உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக யாருமே இல்லாதது போல நீ கஷ்டப்படுவது போல இருந்தாலும் உன்னை வலிமை அடையச் செய்து உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன். உன் கண்ணீரும் உன் மௌனமும் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க ஒரு காரணமாக தான் இருக்கு. ஆம் என் செல்லமே, நீ மௌனமா பொறுமையா இருந்துக்கிட்டே என்கிட்ட கண்ணீர் விட்டு கவலைப்பட்டு சொன்ன அத்தனை விஷயங்களையும் இந்த சாயப்பா உனக்காக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தி தரப்போறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கை புதிதாய் பூக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கையில துன்பமே வரக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது. துன்பம் வந்தாலும் அதை தாண்டி உன்னை உயர வைப்பேன், வாழ வைப்பேன்றதை உனக்கு வாக்காக கொடுக்குறேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா கூடிய சீக்கிரம் நீ எதிர்பாராத அளவுக்கு உன் வாழ்க்கை உயரும், மாறும். என் மேல நம்பிக்கையும் விடாமுயற்சியும் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா வெற்றி உறுதியாக கிடைக்கும் என் செல்லமே. இப்போ நிம்மதி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்காகவே என் அருளை அள்ளி கொடுத்து உன்னை உயர்த்தி வாழ வைக்க போறேன். நான் உனக்கு கொடுக்க போகும் வெற்றி நீ எதிர்பார்த்ததை விட மாபெரும் வெற்றியாக இருக்க போகுது. நீ தோல்வியால சோர்ந்து போறதா நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வெற்றிக்கான விஷயமா மாத்தி காட்டுறேன். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கை அழகாகும்படி நான் செய்கிறேன். இப்போது உன் முயற்சிக்கு பலன் இல்லாமல் போனாலும் கூடிய சீக்கிரம் நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி இந்த சாயப்பா செஞ்சு காட்டுறேன். கஷ்டமான நேரங்கள் அனைத்தும் முடிந்து போய் உன் வாழ்க்கையில உனக்கு இஷ்டமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ நம்பிக்கையோட இருந்தீனா என் அருளால் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக்கி கொடுப்பேன் என் செல்லமே. கீழே விழுந்துட்டதாலேயே ஒருத்தவங்க தோல்வியாளன்னு கிடையாது. விழுந்த பிறகு எந்திரிச்சு நிற்கிறவன் தான் வெற்றியாளன். நீயும் தைரியமா எந்திரிச்சு நில்லு. இந்த சாயப்பா கூடிய சீக்கிரம் உன்னை உயரத்துக்கு எடுத்துட்டு போறேன். இப்போது நீ சந்திக்கும் சோதனைகளும் வேதனைகளும் கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றும். நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு தருவேன். தள்ளி போன வெற்றிகளையும் தாமதமாகும் விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உன்னை உறுதியாக உயர்த்தி காட்டுறேன்.
நீ எதிர்பார்த்த உயரம் நிச்சயமா உன் வாழ்க்கையில வந்து சேரதான் போகுது. சோர்வை எல்லாம் போக்கி விடா முயற்சியோடு இருக்கும் உனக்காக என் அருளால் அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். இப்போது நீ தனியா போராடுறது போலவும் தவிக்கிறது போலவும் கஷ்டப்படுறது போலவும் இருந்தாலும் இது அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து இன்பமயமான வெற்றிகரமான வாழ்க்கையை இந்த சாயப்பா அமைச்சு கொடுப்பேன். என் அருளின் மூலமாக இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. எல்லா துன்பங்களையும் தாண்டி உன்னை உயர்த்தி உனக்கு இன்பமயமான வெற்றியை நான் கொடுக்க தான் போறேன். நீ எப்போதும் தலை நிமிர்ந்து தலை துணையோட வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன். இருட்டு என்னதான் இரவு பொழுது எவ்வளவு ஆழமாக வெறும் இருட்டாகவே இருந்தாலும் ஒரு காலத்துல ஒரு கட்டத்துல காலையில வெளிச்சம் வந்து சேரத்தானே செய்து. அதே போலதான் உன் வாழ்வில் இருக்கும் இருளான பிரச்சனைகளையெல்லாம் சரி செஞ்சு உனக்கு ஒளிமயமான வெற்றிகரமான வாழ்க்கைய இந்த சாயப்பா நிச்சயம் அமைச்சு கொடுப்பேன். நான் உன் கூட இருக்கேன்ற நம்பிக்கையோட நீ செய்கிற எல்லா வேலைகளையும் உனக்கு வெற்றிகரமாக நான் மாற்றி கொடுப்பேன். எந்த விதத்திலும் நீ கஷ்டப்பட்டு தோத்து போக நான் அனுமதிக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன்னை ஒரு புது உயரத்துக்கு எடுத்துட்டு போக தான் போறேன். இப்போதே இந்த நிமிஷமே உனக்கு கஷ்டமாக இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டாதே. இந்த சாயப்பா சகல விஷயங்களையும் உனக்கு சாதகமாக மாற்றி காட்டுறேன். இப்போது நீ சந்திக்கிற போராட்டம் எந்த விதத்திலும் உன்னை பலவீனப்படுத்த முடியாது. உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றி உன் வாழ்க்கையில எல்லாமே வெற்றியாக வந்து சேரும்படி நான் செய்கிறேன். எல்லா சோதனைகளையும் தாண்டி நீ சாமர்த்தியத்தோட சக்தியோட புது ஆளா எந்திரிச்சு வருவாய் என் செல்லமே. நான் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பா தோல்வி கூட உன்னை விட்டு ஓடி போய் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேர்ந்துரும். நீ ஒரு நிமிஷம் கூட மனம் தளராம தைரியமாக இருந்தீனா என் அருளின் மூலமா கண்டிப்பா நீ வெற்றியின் உச்சத்தை தொடுவாய். இப்போ நீ பாதி வழியில தடுமாறி நின்றுகிட்டு இருக்கதா யோசிச்சுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் நம்பிக்கைக்காகவே உனக்கான நல்ல மாற்றத்தை நான் தரப்போறேன். நீ தோல்வி அடைஞ்சாலும் இது ஒரு தற்காலிக சோதனை தான். இதுக்கு பிறகு வரப்போற வெற்றி உன் கற்பனையை மீறியதாக உனக்கான வெற்றியின் உச்சத்தை தொடுவதா இருக்கும். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கை அழகானதாக மாறும் என் செல்லமே. இப்போ உன் வாழ்க்கை பயணம் நின்று போனது போலவும் தடைப்பட்டது போல தெரிந்தாலும் உண்மையிலேயே இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை பாதியிலேயே விட்டுட மாட்டேன். தோல்வி வரலாம், நீ தளர்ந்து போகலாம், ஆனா இது முடிவு கிடையாது. என் அருளின் மூலமாக உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கையை அழகான மலர் போல மாற்றி காட்டுவேன்.